Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து ஓவலேஷன் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஓவலேஷன் சிம்டம்ஸ், அப்புறம் வந்து அந்த ஓவலேஷன் சிம்டம்ஸில் வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும், அது வந்து நம்ம வந்து ஓவலேஷன் வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது, எந்த மாதிரி டேஸ்லலாம் வந்து நம்ம சேர்ந்துருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து குயிக்காக நம்மளோட ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்புறம் வந்து எனக்கு வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஓவலேஷன் வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்தாங்க ஹாஸ்பிட்டலில், அப்புறம் வந்து அவங்க வந்து எந்தெந்த டேஸ்லலாம் வந்து சேர்ந்துருக்க சொன்னாங்கன்னு சொல்லலாம் நான் இந்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம MKJP Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன், ஓவலேஷன் சிம்டம்ஸ். ஸோ ஓவலேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ரொம்ப தேவையானது வந்து அந்த கருமுட்டை. ஸோ அந்த கருமுட்டை வந்து நம்மளோட கர்ப்பப்பையில இருந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து வெளிவரும். ஒன் வந்து இடது சைடு வரலாம், இல்லைனா வலது சைடு வரலாம். ஸோ வந்து அப்படி வரக்கூடிய அந்த கருமுட்டை வந்து வெடித்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பேமுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைமை தான் வந்து நம்ம வந்து ஓவலேஷன் சொல்கிறோம். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஒன்றா சேர்ந்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வந்து 100% வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து முக்கியமாக வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ வந்து இந்த ஓவலேஷன் சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து மெயினான சிம்டம்ஸாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து தெரியலாம். ஸோ வந்து எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். நம்ம வந்து அதை வந்து பெருசாக நோட் பண்ண மாட்டோம். ஸோ இது வந்து மெயினான ஒரு சிம்டம்ஸ் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ். செகண்ட் ஒன்றா என்ன சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலி வந்து தெரியலாம். ஸோ இந்த வயிற்று வலி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மைன்யூட்டாக மைல்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் வந்து ரொம்பவே கம்மி. இதோட வலி வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக ஃபீல் ஆகாது. அதாவது பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய அந்த ஸ்டொமக் பெயின் மாதிரி நம்மளால் வந்து ஃபீல் பண்ணலாம் முடியாது. ஸோ அதனால தான் இந்த ஓவலேஷன் டைமில் வரக்கூடிய அந்த பெயினை வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியாது. அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சைடில் வந்து மெயினாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அடி வயிற்றில் வந்து வலது சைடு வரலாம், இல்லைனா இடது சைடு வரலாம். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு வலது சைடு வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து இடது சைடு வரலாம், இல்லை நெக்ஸ்ட் மந்த்துமே வந்து வலது சைடே வரதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து அந்த கருமுட்டை வந்து எந்த சைடு வந்து வெடிச்சிருக்கோ ஸோ அந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து பெயின் வந்து வரும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ரொம்ப மைன்யூட்டாக நோட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் அந்த பெயினை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஒரு சில பேர் கேட்டிங்கன்னா என்னால் வந்து எந்த விதமான பெயினுமே ஃபீல் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அது சிவியராக இல்லாததுனால நம்மளால் வந்து ஃபீல் பண்ணுறது கஷ்டம். ஆனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களோட ஓவலேஷன் டேஸ் வந்து கரெக்டாக நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த சிம்டம்ஸ் நான் சொல்கிற இந்த சிம்டம்ஸ் தெரியுதான்னு சொல்லி நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ வந்து இந்த ஸ்டொமக் பெயின் வந்து மெயின் இம்பார்ட்டண்டான செகண்ட் ஒன் சிம்டம்ஸ். தேர்ட் சிம்டம்ஸாக என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி முதுகு தண்டில் வந்து வலி ஏற்படலாம். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சிம்டம்ஸ். இதுவும் வந்து பர்டிகுலராக எல்லாருக்கும் இருக்கும்னு வந்து சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து இல்லாமல் போகலாம், ஒரு சில பேருக்கு எந்த சிம்டம்ஸுமே தெரியாமல் இருக்கும். ஆனால் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஸோ வந்து இந்த மூணு சிம்டம்ஸும் வந்து இம்பார்ட்டண்டான ஓவலேஷன் சிம்டம்ஸ். ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சாலும் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்ந்துருக்கலாம்.
ஸோ வந்து எந்த டைமில் வந்து சேர்ந்துருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இந்த சிம்டம்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டொமக் பெயின் தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்ந்துருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஓவலேஷன் டேஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக அதை வச்சு நீங்கள் வந்து சேர்ந்துருக்கலாம். ஒரு சில பேர் வந்து ஓவலேஷன் டேஸ்லாம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி வச்சிருப்பீங்க. நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சிருந்த டேஸ்லேருந்து ஒரு நாள் முன்னாடியிலேருந்து நீங்கள் வந்து சேர்ந்துருக்கலாம். தொடர்ந்து வந்து சில பேர் வந்து அந்த தொடர்ந்து ஒரு 4-5 நாள் வந்து சேர்ந்துருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஒன் டே விட்டு விட்டு சேர்ந்துருப்பாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் வந்து அப்படி சேர்ந்துருக்கலாம். ஆனால் ஒன் டே வந்து ஒன் டைம் தான். ஸோ அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குயிக்காக உங்களோட ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ நான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு என்னோட ஹாஸ்பிட்டலில் எனக்கு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 28 days period cycle. So எனக்கு வந்து 14வது நாள் வந்து ஓவலேஷன். ஸோ அவங்க சொன்ன நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12, 14, 16, 18 இந்த 4 நாட்கள்லேயும் தான் வந்து எங்களை வந்து சேர்ந்துருக்க சொன்னாங்க. ஸோ எங்களுக்கும் வந்து நாங்களும் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம். எங்களுக்கு அந்த மந்தே ப்ரெக்னன்சி வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆச்சு. இப்போ எங்களுக்கு பேபியும் பிறந்தாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக ப்ரெக்னன்சி தள்ளி போயிட்டு இருக்குது, உங்களுக்கு வந்து ஓவலேஷன் டேஸ் கால்குலேட் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நம்ம சேனலில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா எனக்கு ப்ரெக்னன்சி அப்படி தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதனால் நான் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.